At 7:40 AM.
Welcome to Chennai Central. வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு பயணத்தில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நாம் சென்னையில் இருக்கோங்க, சென்னை சென்ட்ரலில் இருக்கோங்க. நாம் இங்கேருந்து இந்த சென்னை சென்ட்ரலில் இருந்து நேராக ஏர்போர்ட் போகிறோங்க. ஏர்போர்ட்லேருந்து நமக்கு திருச்சிக்கு ஃப்ளைட்டுங்க 9 மணிக்கு. indigo airline தாங்க புக் பண்ணியிருக்கிறேன். இவ்வளோ சீப்பாலாம் கிடைக்குங்கிறத நானே எதிர்பார்க்கல. அதுவும் சென்னையிலேருந்து திருச்சிக்கு அவ்வளோ சீப்பாக புக் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி புக் பண்ணேன், எப்படி இவ்வளோ சீப்பாக கிடச்சிது அப்படிங்கிறத நான் போக போக சொல்கிறேங்க. இப்போ நம்ம மெட்ரோ பிடிக்கலாம். மணி கரெக்டாக 7:05ங்க. நமக்கு 9 மணிக்கு ஃப்ளைட்டுங்க. இப்போ நம்ம இந்த சென்ட்ரலுக்கு ஆப்போசிட் தான் மெட்ரோ ஸ்டேஷனுங்க. பஸ்ஸில் விளம்பரத்தை போட்டு பஸ்ஸை அலங்கோலம் பண்ணி வச்சுருக்குறாங்க. இதாங்க சென்னை ஜிஹெச், ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, Chennai. Welcome to Chennai Central metro.
Welcome to Chennai சர்வதேச விமான நிலையம். ஓடுறா ஓடுறா ராசா, டைம் ஆயிடுச்சுங்க. 1 ஹவருக்கு ப்ரிப்பேராக இருக்கணும். மணி 8:10 ஆயிடுச்சு. 9 மணிக்கு Flight பிடிச்சிருவோமா? டெர்மினல் 1 இந்த பக்கம்தான். திருச்சி 11 மணிக்கா? என்னடா அது? இண்டிகோ 6E 7047 11 மணிக்குன்னு போட்டிருக்கான். செக்கு முடிச்சாச்சுங்க. நம்ம கேட் நம்பர் 11 கீழேயா? கேட் நம்பர் 11 கீழேங்க. டேரெக்டாக கிடையாது. பஸ்ஸில் ஏறி இங்கேருந்து பஸ்ஸில் ஏறி உள்ளே கூட்டு போகிறாங்க. சூப்பர். நம்ம Flight இப்போ தான் லேண்ட் ஆகிருக்குங்க. எப்படியும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதுக்கு முன்னாடி மேலே போய் பார்த்துட்டு வந்துடலாம். எல்லாம் இண்டிகோ தான் இருக்குங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக இண்டிகோ தான். சரியான டேக்கப்பு மிஸ் பண்ணிட்டோம். எல்லாமே அந்த பக்கம் தான் இருக்குது. ஒரு Flight டேக்கப் ஆகுதுங்க, இண்டிகோ. இந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் உள்ளே வந்துட்டான். 8:35க்கு போர்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சென்னையிலேருந்து இது மூணாவது டைமுங்க. முதல் டைம் சென்னை to Hyderabad போனோம். ரெண்டாவது சென்னை to பெங்களூர் போனோம். மூணாவது சென்னை to திருச்சி போகிறோங்க. 8:40க்கு பெங்களூருங்க. 8:55க்கு கவுகாத்தி. 10 மணிக்கு கோயம்புத்தூர் இருக்குங்க. 9:50க்கு துர்காப்பூர். 10:05க்கு மதுரை. 10:20க்கு வைசாக்கு. எனக்கு பின்னாடி யாரும் இல்லைங்க, நான் தான் கடைசி. கிளம்பலாங்களா? Okay, welcome to. எத்தனை welcome சொல்கிறது? ஏறலாங்களா? இன்னும் வராங்க. 8:45க்கு பஸ் எடுத்துட்டாங்க. ஃபுல்லாக இண்டிகோ தான், இண்டிகோ ராஜ்யம். அந்த ஒயிட் கலர் இண்டிகோ ஒன்று நிற்கிது பாருங்க, இங்கேயும் நிற்கிது பாருங்க. நம்ம ஹைதராபாத்லேயும் பார்த்தோம், பெங்களூர்லேயும் பார்த்தோம், இங்கேயும் நிற்கிது. Pure white.
திருப்பிட்டா எத்திகாடு international ஃப்ளைட்டுங்க. இந்த ஒயிட் கலரு கிராசிங் ஆகுது பாருங்க. ரெண்டு ஃப்ளைட்டு ஃபாரின் Flight நிற்குதுங்க. நம்ம போகிற ஃப்ளைட்டு நிஜமாலுமே சின்னது தான். அதான் எமிரேட்ஸுங்க. அது பஸ்ஸு வருங்க, மேலே தூக்குது வருங்க. சேகப் சார் துபாய் போகிறதுன்னு நினைக்கிறேன். துபாயில் எங்கேன்னு தெரில. அங்கே அந்த பக்கம் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிற்குதுங்க. அவள் வந்துச்சு இல்லைங்களா? இதே international gate. Air India Express அந்த லைன் ஃபுல்லாக அது ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்லாம் அந்த லைனு. போர்டிங் பஸ் காட்டிட்டு போயிடலாம். நம்ம தான் கடைசிங்க. நம்மளோட 7வது விமான பயணம் Chennai to Trichy. Window சீட்டுங்க. Window சீட்டில் வந்து உட்காந்தாச்சுங்க. சீட் நம்பரை மாறி உட்கார வச்சிட்டாங்க. அது ஃப்ரண்டில் ஆள் இல்லை, அதனால் நான் பின்னாடி 17ல் உட்காந்துருந்தோம் இல்லைங்களா, இப்போ 3 அதாவது ஃப்ரண்ட்லேருந்து 3வது ரோவுக்கு மாறி உட்கார வச்சிட்டாங்க. விண்டோ சீட்லேயே சேம் விண்டோ சீட். இப்போ லெஃப்ட்டில் உட்காந்துருந்தா இப்போ ரைட்டில் உட்காந்துருக்கிறேன்.
और बेहतर बना पाएंगे।
இங்கே இருக்கிறதுலே இது எமிரேட் ஃப்ளைட்டு தான் பெருசுங்க.
हमें बेहद खुशी है कि आपको हमारे देश के साथ जोड़ सके। प्रस्तुत है आपके लिए India by Indigo. धन्यवाद।
கிட்டத்தட்ட 3 ரோ வருங்க.
Ladies and gentlemen, boys and girls, welcome on board flight 6E7191.
window side ஒன்று, அந்த பக்கம் விண்டோ சைடு ஒன்று, சென்டரில் ஒரு ரோ வருங்க. ஒவ்வொரு சீட்டுக்கும் 3 பெரிய ஃப்ளைட்டுங்க.
Tiruchirappalli is approximately 45 minutes away. आइए कैप्टन
तंबाकू का प्रयोग, वेपिंग और साथ लाई मदिरा पीना वर्जित है।
9:10க்கு மூவ் பண்ணுறாங்க.
सभी शौचालयों में स्मोक डिटेक्टर्स लगे हुए हैं। इलेक्ट्रॉनिक उपकरणों का उपयोग केवल Flight मोड में किया जा सकता है।
Bye bye Chennai international airport.
टेक off और Landing के दौरान अपने उपकरणों को बंद करें और रख दें।
இப்போ நம்ம இருக்கிறது international ஏர்போர்ட்டில் நிற்குங்க.
विमान कर्मी दल की अनुमति के बिना रक्षा जैकेट सहित किसी भी सुरक्षा उपकरण का गलत इस्तेमाल और एग्जिट्स के साथ।
பாய் பாய் எமிரேட்ஸ். நமக்கு பின்னாடி ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் ஒன்று பின்னாடி வந்துட்டு இருக்காங்க டேக்கப் ஆகிறதுக்கு. ஏதோ லேண்டிங் வருதுன்னு நினைக்கிறேங்க. இவ்வளோ நேரம் நிற்கிது. ஏன் நமக்கு முன்னாடி போன இண்டிகோவும் இன்னும் டேக்கப் ஆகலை. ஆமாங்க, லேண்டிங்கு சூப்பரான லேண்டிங். இந்த லீஃபு சுற்றுறதுனால அலாலையாக தெரியுது. இந்த சின்ன ஃப்ளைட்டுங்க. நம்ம Flight இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி தான் இண்டிகோ தான். அந்த flight landing ஆக ஆக நம்ம Flight உள்ளே வந்துட்டாங்க ரன்வேல.
மூவ் பண்ணிட்டான். அங்கே பாருங்க, ஸ்பைஸ் ஜெட்டு லைனாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஏன் நிறுத்தி வச்சிருக்காங்க, எதுக்கு நிறுத்தி வச்சிருக்கானே தெரியல. இத்தனைக்கு ரன்னும் ஆகலை, எடுத்துட்டாங்க. நம்மளோட ஏழாவது டேக்ஆஃப். என்ன ஸ்பீடு, வெற்றிகரமாக மேலே ஏறி விட்டாச்சு. சென்னை சிட்டியை பாருங்க, சிங்கார சென்னையை பாருங்க. ஃபுல்லாக எம்டி கிரவுண்டு தாங்க, வறண்டு போய் இருக்குங்க கீழே. இங்கே பாருங்க, ஒரு தீவு, தீவுனே சொல்லலாம். ரெண்டு பக்கமும் ஆறு, நம்ம இந்தியா மேப் மாதிரியே இருக்குங்க. ரெண்டு பக்கமும் ஆறு, சென்டரில் ஒரு தீவு, அதுக்குள்ளே கிராமம், குட்டி குட்டி கிராமமாக இருக்குங்க. அதுக்கு வழி ரோடு, எப்படி போவாங்க எப்படி வருவாங்க? போக்குவரத்து வசதினா இந்த பக்கம் இறங்கி அந்த பக்கம் நடந்து போகணுமோ? சென்டரில் ஒன்று ஏதோ கிராஸ் ஆகுது, பாலமா தெரியுதுங்களா ஏதாவது? பாருங்க, இந்த பக்கம் ரயில்வே ட்ராக்கு, அந்த பக்கம் ஹைவே. இந்த மேலே கொடுத்து பாருங்க, எவ்வளோ பெரிய ஆறுன்னு பாருங்க. காவிரி ஆறு. பக்கத்தில் வந்துட்டோம், திருச்சி வந்துட்டோங்க. அப்பா, இந்த பேர் என்ன பாருங்க, அந்த ஆறு பேர் சரிதானே வரலையே. தெரியுதா நம்மளோட ஃப்ளைட்டோட நெகிழ் தெரியுதா? இங்கே பாருங்க, திருச்சி சென்னை ரயில்வே ட்ராக் இறக்குறாங்க. அடிவயிறுப்பா, அடிவயிறு ஒரு கில்லு கில்லுதுங்க, ஒரு சுண்டு சுண்டுது இறங்குறப்போ. இதை பார்க்குறப்போ எந்த இடமும் யாருக்காவது தெரியுதுங்களா? யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னங்க கிரவுண்டு இவ்வளோ வருஷம் இருக்குது, பசங்க கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கிறாங்க.
இங்கே பாருங்க திருச்சி சிட்டியை, வானத்துலேருந்து இந்த திருச்சி சிட்டியை பார்க்குறப்ப எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. லேண்டிங் ஆக போகிறேங்க. ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். கரெக்டாக 10:05க்கு லேண்டிங் ஆகிருக்குங்க. 9:05க்கு சென்னையில் இருந்தோம், 10:05க்கு திருச்சி வந்துட்டோங்க. செமல்ல. இங்கே புதுசாக ஒரு முனையம் ஆரம்பித்தாங்க, எப்படி இருக்குன்னு தெரில, பார்த்துடலாம். நம்ம இதான் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு முத முதல்ல வரேங்க. என்னங்க பேருக்கு ஒரு ஃப்ளைட்டாக நிற்குதுன்னு பார்த்தா ஒன்றுமே காணும். திருச்சிராப்பள்ளின்னு மட்டும் போட்டிருக்கீங்க. இதான் பழைய டெர்மினல், இதான் புதுசுங்க.
Please be careful while opening the overhead bins, as items may have moved during the flight.
அதான் பழசு. பெருசாக இருக்கு, ஓகே. Flight அங்கப்பா. பஸ்ஸில் இறங்கி தான் கூப்பிட்டு போகிறாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு விஷயம், ஒரே ஒரு Flight நிற்கிது, அதுவும் ஃபாரின்னு. நம்ம srilankan airlines நிற்குதுங்க. கீழே இறங்கி காமிக்கிறாருங்க. tiruchirappalli airport. இந்த ஸ்ரீலங்கா ஏர்லைன் நிற்கிது பாருங்க. கிளம்பிருச்சுங்க. ஒரே ஒரு ஏர்லைன் தான் இருந்துச்சு, அதுவும் கிளம்பிருச்சுங்க. அதுக்கு வந்து கீழே இறங்கிருக்குங்க. ஃப்ளைட்டு அடுத்து திரும்பவும் சென்னைக்கு தான் கிளம்புதுங்க. ஓகேங்க. இந்தா போர்டிங் வந்துருச்சு பாருங்க அந்த பஸ்ஸு. Okay okay. இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கிளம்பிருச்சுங்க. இப்போ ஸோ 10:10க்கு இங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு Flight இருக்குங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ரெகுலராக இருக்கா இல்லையான்னு தெரில. ஒரு நிமிஷம். நம்ம வந்த ஃப்ளைட்டு மறுபடியும் சென்னை போகுதுங்க. ஸோ இப்போ நம்ம வந்த ஃப்ளைட்டு தான் திருச்சியிலேருந்து மறுபடியும் சென்னைக்கு போகுதுங்க. சென்னைக்கு போயிட்டு 11 மணிக்கு நம்ம டைம் டேபிள் பார்த்தோம் இல்லைங்களா, 11 மணிக்கு சென்னையிலேருந்து அந்த டைமுக்கு திரும்பவும் ரிட்டனு திருச்சி வராங்க. பஸ்ஸு கிளம்பிருச்சுங்க.
Welcome to Tiruchirappalli international airport. எவ்வளோ வெறிச்சோடி இருக்குது. மேக்ஸிமம் இங்கே வெளிநாட்டு, அதாவது domestic விட ஃபாரின் போகிற Flight தான் அதிகமாக இருக்குங்க. அதிகம்னா domestic விட அதிகம். domestic 2 ஃப்ளைட்னா அது 3 ஃப்ளைட்டுங்க. அந்த மாதிரி. அது நைட்டு தான் மேக்ஸிமம் ரன் ஆகுதுங்க. பகலில் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ வெறிச்சோடி இருக்குன்னு. செமையாக பண்ணியிருக்காங்களா. இங்கே பாருங்க நம்ம வரலாறு. அப்பா இங்கே பாருங்க, நம்ம தமிழ்நாட்டோட வரலாறு இங்கே இருக்குங்க. செமையாக கைவண்ணம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இது எதை குறிக்குதுன்னு எனக்கு தெரில. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வள்ளுவர் சிலைங்க. அப்படியே எக்ஸிட் ஆகலாங்களா? இங்கேருந்துங்க அடுத்து குவைத்துக்கு இருக்குங்க 4:50க்கு. அடுத்து கோலாலம்பூர் 8:20, 10:15க்கு. அதே குவைத்துக்கு 4:50ங்கிறது காலையிலேயே போயிடுச்சுங்க. 13:20க்கு சிங்கப்பூருக்கு இருக்குது. 13:55க்கு சென்னை இருக்குது. 16:40க்கு சென்னை இருக்குது. 17:25 ஹைதராபாத்து, 17:40 தம்மம், 21:35க்கு பெங்களூரு, 22க்கு கோலாலம்பூர், 22க்கு 22:05க்கு சென்னை, 22:50க்கு துபாய், 23:10க்கு சிங்கப்பூர், 23:40க்கு கோலாலம்பூர். சொன்னோம் இல்லைங்களா, ஃபுல்லாக நைட்டு தான் இருக்குது. ஏதோ international Flight ஒன்று வருதுன்னு நினைக்கிறேங்க. எல்லாம் அவங்களுக்காக காத்துட்ருக்குறாங்க. பஸ்ஸு போயிடுச்சு. இல்லைப்பா வர்றேன், அதுக்குள்ளே போயிட்டான். அதாவது இந்த ticket நான் எப்போ புக் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி 1ஆம் தேதி புக் பண்ணாங்க. ஜனவரி 1ஆம் தேதி புக் பண்ணுறப்போ ஆஃபர் விடுவாங்க. பிப்ரவரி மாதத்துக்கு ஆஃபர் விடுவாங்க, ஜனவரி மாதத்துக்கு இல்லைங்க. அந்த மாதம் கடைசி மாதம் முதல் நாள், இந்த ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுட்டு skyscanner போனீங்கன்னா அதில் வந்து நீங்கள் அதாவது எங்கே போகிறீங்களோ புறம் இந்தியான்னு கொடுத்துட்டு டு எவ்ரிவேர்னு கொடுத்துருங்க. இந்தியாவில் உள்ள எங்கெங்கெல்லாம் லோவஸ்ட் Flight இருக்கோ, லோவஸ்ட் ஃபேர் இருக்கோ, லோவஸ்ட் காஸ்ட் Flight இருக்கோ அதெல்லாம் டிஸ்பிளேயில் காமிக்கும்.
பார்த்தீங்கன்னா நீங்களே ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். அப்படி தான் நான் புக் பண்ணேன். இந்த Flight சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் 1400 ரூபாய்க்கு புக் பண்ணேங்க. ticket ஃபேர் வெறும் 1400 ரூபாங்க. 1399 ரூபாங்க. 9 மணிக்கு சென்னையில் இருந்தாங்க, 10 மணிக்கு திருச்சிங்க. செமல்ல, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நோக்கமே எல்லோரும் ஃப்ளைட்டில் பயணிக்கணும், அதுவும் லோ காஸ்ட்டில். ஃப்ளைட்டில் போகிறது குதிரை கொம்புலாம் ஒன்றும் கிடையாதுங்க, யார் வேணாலும் போகலாம். அதுக்காகவே தான் நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேங்க. நான் கரெக்டாக சொல்லியிருக்கேனான்னு தெரியல. இந்த Flight பேர் 1399 ரூபாங்க, எல்லாம் இன்க்ளூடிங் சேர்த்து. இதுதான் இந்த ticket புக் பண்ணது பார்த்தீங்கன்னா நான் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி புக் பண்ணேங்க. skyscanner னு ஒரு ஆப் இருக்குங்க. அதில் போனீங்கன்னா அப்புறம் இந்தியான்னு கொடுத்துட்டு டு எவ்ரிவேர்னு கொடுங்க. எவ்ரிவேர்னு கொடுத்தீங்கன்னா இருக்குது, அதாவது இந்தியாவில் இருக்கிறத எங்கெங்கெல்லாம் சீப்பஸ்ட் Flight ஃபேர் இருக்கோ அது எல்லா ஊரையும் காமிக்குங்க. அதை நீங்கள் சூஸ் பண்ணிட்டு பறந்துட்டு வந்துடலாங்க. இதை பற்றி எதுவும் எனக்கு தெரியல, இதை பற்றி எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் டீட்டெயிலாக விலாவாரியாக சொல்கிறேன். இப்போ அதுக்கு பஸ்ஸுக்கு அரை மணி நேரம் இருக்குங்க. நம்ம மெயின் ரோடு போகலாங்களா? நம்ம இந்த விழாக்க திருச்சி பஸ் ஸ்டாண்டில் போய் முடிக்கிறேங்க. எதிர்காலத்தில் நிறைய விமானங்களை எதிர்பார்க்கலாம். இன்னும் வேலை நடக்குதுங்க, பெருசாக ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. விமான நிலையத்துலேருந்து வெளியில் வந்தீங்கன்னா ரைட் சைடு நடை கட்டிடுங்க. வந்தீங்கன்னா நேராக மெயின் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆயிருங்க. நம்ம புதுக்கோட்டை போகிற road, Pudukkottai to Trichy main road பெருசாக தான் ரெடி பண்ணியிருக்காங்க. என்ன இப்போதைக்கு விமானங்கள்லாம் கம்மியாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, domestic விட international தான் அதிகமாக இருக்குங்க அந்த விமான நிலையத்தில். ஏர்போர்ட்டு இதோட முடியலைங்க, இது வெறும் ஆரம்பம் தான். இனி நிறைய பறக்கலாம், டொமஸ்டிக்காக இன்டர்நேஷ்னலாக அப்படிங்கிறத எதிர்காலம் தீர்மானிக்கும். ஒரு ஃபாரின் Flight வருதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த வருது பாருங்க. என்ன ஏர்லைன்ஸ்னு தெரில. உள்ளே பார்த்தா லேண்டிங் ஆகுது. கீழே இறங்கிடுச்சே. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தோம்னா நல்லா பார்த்துருக்கலாம். ரொம்ப ஷார்ட்டுங்க. அப்படியே லெஃப்டில் போனோம்னா அந்த ஊர் தாங்க. இவங்க வளைஞ்சு வளைஞ்சு ரோடை போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்தா லாக் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் பழசுங்க, பழைய ஏர்போர்ட்டு.
ரன்வேலாம் ஒன்று தாங்க. அந்த டிபார்ச்சர் அரைவல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் தான் வேறு. அதுக்கு தான் முனையன்னு சொல்லுவாங்க தமிழில். இதாங்க என்ட்ரன்ஸு. ஏர்போர்ட்லேருந்து வெளியில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா ஒரு டீ ஷாப் இருக்குங்க. அங்கே வந்தீங்கன்னா அந்த லெமன் டீ பாருங்கள், எதிர்பார்க்க வரல, செம சூப்பர். 15 ரூபாங்க. நன்னாரி சர்பத் மாதிரியே இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டு. வெயில் பொழக்குதுங்க. அறந்தாங்கி போகுதுங்க அந்த பஸ்ஸு. திருப்பூர் எவ்வளோ ஜோடி வச்சுருக்காங்க பாருங்க. ப்ரைவேட் பஸ் அளவுக்கு ஜோடிச்சு வச்சுருக்குறாங்க. புதுக்கோட்டை, எதோ தேவக்கோட்டையா, தேவக்கோட்டை to திருப்பூர் போகிறதுங்க. அது பஸ் ஸ்டாப்புக்கு அவ்வளோ தூரம் போகணுமா? ஓகேங்க, இந்த திருச்சி ஏர்போர்ட்டுக்கு பாய் சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து விடைபெறலாம். Bye bye Trichy international airport. பழைய விமான நிலையம் இருக்குது இல்லைங்களா, அது என்ட்ரன்ஸ் இதுதாங்க. அங்கே பாருங்க, இந்த பஸ் ஸ்டாப் நேரம் ஆப்போசிட்டு தெரியுதுங்களா? இதில் ஏறுறாங்க 63Bங்க. பஸ் பேர் வந்துங்க ஏர்போர்ட்லேருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு 9 ரூபாங்க. tiruchirappalli தங்களை இனிதே வரவேற்கிறது. இந்த டவுன் பஸ்ஸில் வெளியே நிற்கிதுங்க, வெளியிலே நிற்குது. அப்படியே நேரம் உள்ளே போனோன்னா மத்திய பேருந்து நிலையங்க. இது முன்னாடியா பின்னாடியான்னு கூட தெரில பாருங்க. இந்த பஸ்ஸுக்கு பாருங்கள், இது ஃப்ரெண்டு அப்படியே பேக் சைடு உள்ள கண்ணாடியை தூக்கி முன்னாடி மாட்டிருக்காங்க. அப்படியே அந்த மாதிரி இருக்குது. அதே தான். சரிங்க, இதோட நம்ம பயணத்தை முடிச்சுக்கலாம். நம்ம பயணம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட சேர்த்து பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்ததை போடுற வீடியோ வரும். மற்றும் ஒரு பயணத்தில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம். நன்றி, வணக்கம்.